மண்ணை ஜோதிடத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். நம்ம இப்போ பன்னிரெண்டு ராசிகளோட தன்மைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு மிதுன ராசியை பற்றி பார்க்க போகிறோம். மற்ற ரெண்டு ராசிகளும் நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்குது. அப்படி இல்லைன்னா ரெண்டு வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ப்ளீஸ் செக் பண்ணி பாருங்கள். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்கள் எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் என்னோட வீடியோவுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசிகளில் மூணாவது ராசியாக இருக்கக்கூடியது மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்கள் எப்படி இருப்பாங்கன்னா உயரமான தோற்றமும் மெலிந்த ஒல்லியான உடலும் கொண்டவர்களாக இருப்பாங்க. மிதுன ராசியில் பிறந்தவங்க மிக அழகான மீன் போன்ற கண்களை வச்சிருப்பாங்க. அந்த ராசியில் இருந்தவங்களை பார்த்தாவே தெரியும், கண்களால் கதை பேசுவாங்க. எப்போதுமே சுறுசுறுப்பாக சுற்றி வரும் இவங்களுக்கு பரந்த நெற்றியும் பிறரை வசீகரிக்கக்கூடிய தன்மையும் இருக்கும். வீட்டுக்கு செடி வச்சு பச்சை பசேல்னு இருக்கணும்னு எப்போதுமே ஆசைப்படுவாங்க. அவங்க கிட்ட ரகசியம்ங்கிறது தங்குறது கொஞ்சம் கடினம்தான். ரகசியம் பற்றி நாலு பேருக்கு சொல்லலைன்னா அவங்களுக்கு வயிறு வெடிச்சிடணும் சொல்லலாம். அவங்க ஒரு இன்னசென்ட்டான கேரக்டராக இருப்பாங்க. ரொம்ப சூதுவாதாகவும் இருப்பாங்க. அவங்களுடைய ராசிப்படி பார்த்தோன்னா அவங்களுடைய உழைப்பால மட்டுமே தன்னோட சொத்தை அதிக அளவில் சேர்த்து வைப்பாங்க. அந்த ராசிக்காரர்கள் சொத்துக்கள் சேர்க்க சேர்க்க அவங்களுடைய தாயின் உடல்நிலை பாதிப்பு கொஞ்சம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எப்போதுமே தாய் வழி சொந்தங்களுக்கு இடையே பகை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த ராசிக்காரவங்க அவங்களுடைய மனைவியை அதிகமாக நேசிப்பாங்க. மிதுன ராசியில் பிறந்தவங்க பிள்ளைகளால் வம்பு வழக்கு போன்றவை சந்திக்க நேரிடக்கூடியதாக வாய்ப்புமே இருக்குது. புதன் ராசிக்காரர்கள்ங்கிற காரணத்தினால இவங்க பெரும்பாலும் பேச்சு சம்பந்தப்பட்ட தொழிலில் கெட்டிக்காரவங்களா இருப்பாங்க. இந்த ராசிக்காரவங்க அக்கௌண்டன்ட், பேங்க் ஸ்டாஃப்ஸாக தான் பெரும்பாலும் இருப்பாங்க. மிதுன ராசிக்காரவங்க தன்னோட பிள்ளைகளை கோபமாகவோ அப்படி இல்லைன்னா எந்த ஒரு அடித்து துன்புறுத்துவதோ வச்சுக்க மாட்டாங்க. எந்த ஒரு சிக்கலையுமே கண்டிப்போடும் கனிவோடும் பேசி தீர்த்து வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள நல்வழியிலையுமே கொண்டு வருவாங்க. எத்தனை பெரிய பிரியமான வாழ்க்கை துணை இருந்தாலுமே அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறத அவங்க விரும்ப மாட்டாங்க. மிதுன ராசிக்காரவங்களுக்கு தங்களோட மதிப்புங்கிறது என்னன்றது அவங்களுக்கு மிகச்சரியாகவே தெரியும். உங்களுடைய உள்நோக்கம் உண்மையா இல்லைன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா உங்கள் விரல்களோட வழியில புகை போல நழுவி போயிடுவாங்க. வேற எந்த ஒரு விஷயத்தை பற்றியுமே அவங்க கவலைப்படவே மாட்டாங்க. தலை முதல் பாதம் வரை திகைப்பூட்டும் தோற்றம் கொண்ட இவங்க எங்கே போனாலுமே அவர்களை அறியாமலேயே ஒரு கவன ஈர்ப்பு மையமாக திகழ்வாங்க. மிதுன ராசிக்காரவங்களை வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுத்தீங்கன்னா எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலுமே உங்களை வாழ்நாள் முழுவதும் சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க.
இந்த வீடியோ பார்க்குறவங்க யார் யார் மிதுன ராசிங்கிறத என்னோட வீடியோக்கு கீழே உள்ள கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் இப்போ சொன்னது மிதுன ராசிக்காரவங்களுடைய பொதுவான குணங்கள் மட்டும்தான். இன்னும் உங்களுடைய பர்டிகுலரான ஜாதகம் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் வீடியோவில் கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுடைய ஜாதகத்தை நாங்கள் எப்போதுமே கணிச்சு தந்துக்கிட்டு தான் இருக்கோம். இன்னும் பல விஷயங்கள் ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா என்னோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முதல்ல லைக் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.